மனைவி லண்டனுக்கு சென்றதால் தூக்கு போட்டுக்கொண்ட ஏட்டு. கோவை சரவணம்பட்டியில போலீஸ் ஏட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. கோவை கணபதி மாநகரை சேர்ந்தவர் பாலகுமார். இவர் சரவணம்பட்டி காவல் நிலையத்துல ஏட்டாக பணியாற்றி வந்திருக்காரு. இவருக்கு மனைவியும் 2 குழந்தைகளும் இருக்காங்க. இந்த நிலையில் நட்சத்திர ஹோட்டலில் வேலை பார்த்த பாலகுமாரின் மனைவி கடந்த 15 நாட்களுக்கு முன்பு பதவி உயர்வு பெற்று லண்டன்ல இருக்கிற ஸ்டார் ஹோட்டலுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்களோட 2 குழந்தைகளும் சேலத்துல இருக்கிற மனைவியோட பெற்றோர் வீட்டுல வசிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தனது மனைவி குழந்தைகளை விட்டுவிட்டு தனியாக லண்டன்ல வேலைக்கு செல்வதில் பாலகுமாருக்கு உடன்பாடில்லை அப்படின்னு தெரிய வருது. இதனால பாலகுமார் அடிக்கடி தனது மனைவியை செல்போனில் அழைத்து இது குறித்து வாக்குவாதம் செய்து வந்ததாகவும் தெரிய வருகிறது. இதற்கிடையில கடந்த 19ஆம் தேதி தேர்தல் பாதுகாப்பு பணியில பாலகுமார் ஈடுபட்டிருந்தாரு. பின்னர் பணி முடிந்து மறுநாள் காலையில் வீட்டுக்கு சென்றிருக்காரு. 2 நாட்கள் வேலைக்கு செல்லலை. பாலகுமாரோட பெற்றோர் அவரை செல்போனில் தொடர்பு கொள்ள முயன்ற போது முடியல. இதனால சந்தேகம் அடைந்த அவர்கள் சரவணம்பட்டி காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு விவரத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து போலீசார் நேற்று இரவுல அவரது வீட்டுக்கு சென்று பார்த்திருக்காங்க. அங்கு பாலகுமார் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பது தெரிய வந்திருக்குது. அவரது உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது குறித்து சரவணம்பட்டி போலீசார் விசாரணையை நடத்திட்டு வராங்க.